ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல விளாண்டுட்டு இருக்கு பாருங்க. இதான் நம்ம ஊர் கடல் மக்களே. ஏய் பக்கிங்களா, இங்க வாங்கல பாருங்க, அது பாட்டுல ஓடுதுங்க. செம்ம குளிர்ப்பா, காத்து பயங்கரமா அடிக்கு.
ஜாங்கா நீ பாடு, பஞ்சத்தாலு நீ கேடு.
இது ஒரு மீன் பாருங்க, எவ்வளோ ஷார்ப்பா இருக்கு பாருங்களேன். முள்ள பார்த்தாலே பயமா இருக்கு, செத்து கிடக்கு மீன், நல்ல பெருசு. இங்க மாமா அம்மாவோட பையன் வந்து நின்றுக்கிட்டு பட்டாவோட ட்ரை பண்ணிட்டே இருக்கான். பட் அது முடியவே இல்லை, குடும்பமே நிக்குது. நம்ம தைய விளாடுற முடிஞ்சு போச்சு. ஏன் நீ போக வேண்டியதானே? ஏ தண்ணி அங்கே போய் குடிங்க, அங்கே போய் குடிச்சிட்டு வாங்க போங்க.
தண்ணி தாமா. இல்ல வச்சுக்கிறேன் வெடிய.
ஆ
ஐயோ பறந்துரும். அப்ப நீ குடுக்கறேன், நான் ஒரு வெடி மட்டும்.
அம்மாடி. டம்மு டம்முன்னு அடிக்க ரொம்ப நாள் ஆயிட்டுல வச்சு.
அந்த இது ஏன் டொம்முனு வெடிக்கும்.
அடிக்கும் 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 அடிக்கா.
அங்க காட்டுக்குள்ள வச்சு விடுவா. அந்த பெருசு பெருசா இருக்கு, அதை மட்டும்
ஆ
வீடியோ எடுத்துட்டு கப்பு.
இந்த
காட்டு.
கோழி கொண்டை.
கோழி கொண்டை இப்போ அழகா இருக்கும் தெரியுமா?
சூப்பராக இருக்கும்.
வீட்டு வளருமா?
சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கும்.
இது என்ன பூ சொல்லு?
ஆ?
என்ன பூன்னு சொல்லு.
ஆமாம், கோழி கொண்டை, கோழி அவரை நிறைய இது வித்தியாசம். இது வந்து அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து கிடைக்காது, தேடும்போது கிடைக்காது.
ம் ம் அவ வந்து இது வச்சிருக்கா, வாடாமல்லி வச்சிருக்கா.
முட்டு முட்டு மடக்காம போடு. ஆ, சும்மா வச்சுட்டு ஏய், ஒழுங்கா கொடு, தாரோட கொடு. கொன்னுடுவேன். குனி கொடு. ஏய், காலை விரிக்காத, காலை ஒடுக்கு. ரெண்டு காலை சேர்த்து இப்போ குனி.
செத்தவோட.
ஆ, அப்படி குனியணும், வெளுத்துருவாங்க.
ஆமா, வாடாமல்லி எப்படி வாடவே வாடாது, அப்படிதானே?
எப்படி பாரு, இதுதான் வாடாமல்லி. ஆமாம், அதுக்கு பேர் தான் வாடாமல்லி.